வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்தையும் எந்த விஷயத்தையும் நம்ம மிகைப்படுத்தாமல் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கோச்சார அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பு பொறுத்து எப்படி உங்களுடைய கர்மா போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் கர்மபலனாக எப்படி செயல்பட போகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அந்த பிரச்சனை அந்த தோஷம் இந்த தோஷம் போய் நம்ம குழப்பாமல் துல்லியமாக ஐ சயின்டிபிக் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செகண்ட் ஆஃப் நூத்தி எண்பத்தி மூணு நாட்கள் ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த ஆறு மாத காலங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதம் எத்தகைய ஒரு ஆறு மாத காலமாக வரைக்கும் போகிறது வரப்போகிறதுங்கிறது நம்ம துல்லியமா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களை வந்து அடையும் இப்ப பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எண்டிலேயே அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஜூலை மாதம் பொழுது நம்ம சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் பிறக்கிறப்பவே அஷ்டம தான் சிம்மராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல குரு பதினொன்றாம் இடத்துல ஓரளவுக்கு நல்ல லாபஸ்தானத்துல இருக்கிறது சப்போர்ட்டு அதே சமயத்துல ராகு ஏழாம் இடத்துல கேது ராசிக்குள்ளையும் ராகு குருவால் பார்க்கப்படுகிறார் இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு சிம்ம நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் சரி இப்ப சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி நடக்குதே சாமி என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்களே இந்த மூணு மாசம் ஏப்ரல் மே ஜூன்ல தெரிஞ்சிருப்பீங்க சில விஷயங்கள் முதல் மாதிரி இல்லாமல் சடனா சில விஷயங்கள் பாதகமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் மனம் கொஞ்சம் இருக்கப்பட்டு மனத்துல ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி பினான்சியலா இருந்தாலும் சரி பர்சனல் ப்ரொஃபஷனல் மனசு மென்டல் பினான்சியல் இது மாதிரி கொஞ்சம் கை வைக்கக்கூடிய முதல் மாதிரி இல்ல ஒரு சுணக்கங்கள் உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டை உங்களுடைய ஜென்ம காலம் இப்படி இருக்கிற பொறுத்து கொஞ்சம் கொடுப்பார் ஏன்னா எட்டாம் இடம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆயுசுக்கு ஒரு சில ஆயுசுக்கு ஒப்பான கண்டங்கள் மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை உடல் உபாதை கடன் அசிங்கம் கேவலம் திடீர்னு சில மாற்றங்கள் திடீர்னு ஒண்ணு நடந்துருச்சு எதிர்பாராத சில விஷயங்கள் சாதகமான விஷயங்கள் இல்லாமல் நாம பிளான் பண்ணாத ஒரு சில விஷயங்கள் சொசைட்டியில ஒரு அவப்பேறு வர மாதிரியும் தலை தூக்க முடியாத மாதிரியும் மற்றவங்களோட கண்ணை கண்ணால் பார்த்து பேச முடியாத மாதிரி சில சங்கடங்கள் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத தண்டனைகள் சில திடீர்னு ஒரு ஏமாற்றம் பேரு கெடுதல் இது மாதிரி சில விஷயத்தை கொடுக்கக்கூடியதுதான் வந்து அஸ்தமசனி சோ அஸ்தமசனி வந்து இப்போ உங்களுடைய ராசியே கொஞ்சம் நல்ல திருப்பலம் இல்லாமல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தோம் ஒன்றுமே நான் சொன்ன பலன்கள் அதிகமா இருக்கும் ஓரளவுக்கு பௌர்ணமி சந்திரனாக இருந்து குரு சுக்ரன் சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை நான் சொன்ன ஆதகமான பலன்கள் குறைவாதான் இருக்கும் பயப்பட வேண்டியதில்லை இல்லை சோ இப்படி இருக்கும் பொழுது இதுக்கு தூக்கி நிறுத்துற மாதிரி குரு பதினொன்னாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்து ஏழாம் இடத்தை பார்ப்பது நல்ல நிவர்த்தி சோ எத்தனை தான் இத்தனை பிரச்சனை வந்தாலும் நம்ம வாழ்வாதாரம் ஓடும் பிரச்சனை இல்லை குடும்பம் பிரச்சனை இல்லை குழந்தைகள் பிரச்சனை இல்லை நம்மளுடைய படிப்பு பிரச்சனை இல்லை உத்தியோக பிரச்சனை இல்லை ஆனாலும் கொஞ்சம் எப்போ இல்லாத ஒரு பயம் எப்போ இல்லாத ஒரு அன்ஸ்டெபிலிட்டி எப்பவும் இல்லாத ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறது நம்ம சமாளிக்கிற அளவுக்கு இருக்குங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் சிம்மராசிக்கு ஒரு பேக்கேஜ் மாதிரி வருது இந்த குரு பதினொன்னாம் இடத்துல இருந்து உண்மையிலேயே நல்ல சப்போர்ட்டுங்க ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லப்படுகிற மூன்றாம் வீட்டை பார்க்குறார் ஐந்தாம் வீட்டை பார்க்குறாரு ஏழாம் வீட்டை பார்க்கறாரு இதெல்லாம் அற்புதம் ராகு ஏழாம் படத்தில் இருக்கிறனால நீ யாரோட பழகிறீங்க புரிய அந்நியர்கள் வட மாநிலர்கள் வேற மொழி பேசுறவங்க வெளிநாட்டுக்காரங்க உங்களுடைய சர்க்கிள் இல்லாமல் பக்கத்து வேற அடுத்த சர்க்கிளில் பேசுகிறெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க மூலமா சில பெனிஃபிட்ஸ் வர்றது சில டக்குன்னு ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமாக கிளிக் ஆகுறது புதிய தொழில் தொடர்பு புதிய வேலை மாற்றம் புதிய படிப்புக்காக கொஞ்சம் மாறி போகிறது இது எல்லாமே குரு பார்வை இருக்கக்கூடிய ராகுவா இருக்கிறனால அது ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு தப்பு இல்லை அதே சமயத்தில் ராசிக்குள்ள கேது வரனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் முதல் இருந்த கிளாரிட்டி இல்லாமல் இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படிங்கிற அந்த ஐப்போதிகல் திங்கிங்குள்ள எல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் இருக்கு அது கொஞ்சம் மனசை கொஞ்சம் நிலைப்படுத்திக்கணும் மெடிடேஷன் யோகாங்கிற மாதிரி பண்ணி ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது இல்லைன்னா அஸ்தமசனி என்ன குடுக்கணும்னா நம்ம வந்து நடக்காததுக்கு அது நடந்துருமோ இது மூணு நம்மளுடைய நெகட்டிவான விஷயங்கள் வீக் பாயிண்ட் ஆன விஷயங்களையே நம்ம கான்சென்ட் பண்ணி ஓவர் திங்கிங் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் நமக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா எப்ப மீண்டு வருவோம்ங்கிற மன சோர்வை கொடுக்கும் அதனால அன்னனைக்கு வாழ்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோம் எப்படி வந்து அண்ணாடை காட்சியின் என்று சொல்லப்படுகிற அண்ணனைக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நாளைக்கு பொழுது நாளைக்கு விடியும் போது நாளைக்கு பார்க்கலான்னு போகிறாங்க பாத்தீங்களா அது மாதிரி ஒரு ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த காலக்கட்டத்தில் போய்க்கிறது மிகவும் நல்லது சிம்மராசிக்காரர்கள் ஏன்னா நீங்கள் ரொம்ப உத்வேகமாக அடுத்த ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கெலாம் பிளான் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிளாங்காக இருக்கும் அது உங்களை மனசை வந்து சோர்வடையும் மனசு ஒரு ஹோப்பை வந்து குறைக்கிற மாதிரி இருக்கும் கான்ஃபிடென்ஸை குறைக்கிற மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து ஓவர் திங்கிங்கிறத அவாய்ட் பண்ணணும் இரவு நேரம் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும் பம்பு வழக்குள்ள அதிகமாக போகக்கூடாது பிவன் ஒரு பிரச்சனையே வருது ஆர்குமெண்ட்ஸ் பண்றாங்கன்னா சரி நமக்கு நேரம் சரியில்லைன்னு போயிடுறோம் நீ இல்லை உங்களோட விஷயம்தான் கரெக்டுன்னு போய் பேசும் பொழுது அது வந்து வேறமான விதவைகளாயி உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கிறத மாதிரி வராது ஸோ அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் நேரம் சரியில்லைங்கிற மாதிரி கொஞ்சம் தொட்டும் தொடாம போகணும் புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது இந்த நேரத்துக்கு போய் ஒரு தொழில் மாறுறது ஒரு வேலைக்கு மாறுறப்ப நம்ம நூற்றுக்கு பத்து தர ஓசிச்சு தான் மாறணும் ஏன்னா அஸ்தமசனில வந்து ஒரு நோய் நல்ல இடத்துல மாறிடுவோம் நல்ல ஏன்னா அது நல்ல கருமா செயல்படக்கூடிய ஒரு காலம் இல்லை தீய கருமாவே செயல்படக்கூடிய ஒரு காரணங்கப்போ நம்ம வர்றது எல்லாமே நல்ல ஒரு விஷயமா நல்ல ஒரு குரோத்துக்கானு தெரியாது ஒரு நல்ல தசா புக்திகள் பார்த்து ஒரு சயின்டிபிக் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஜோதிட தான் நீங்க முடிவு பண்ணணும் ஸோ சனி நடக்கிறப்ப எல்லாமே கேர்ஃபுல்லா இருக்கணும் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடணும் சர்வைவல் மோட்ல இருக்கணும் எளிய குரோத் மோடுங்கிறது அஸ்தமசனி கொடுக்க மாட்டாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்தில் உடல் நலம் இரவு நேரம் போகிறது உங்களுடைய ஃபோனு பர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும் திடீர்னு சில இழப்புகள் திடீர் திருட்டில் போயிடுச்சு ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி கம்யூனிகேட் பண்றப்போ கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணணும் தப்பா நம்ம கம்யூனிகேட் பண்ணுறப்போ அது ராங்கான ஒரு விஷயமா போகும் ஆஃபீஸில் பொலிட்டிக்கல் கேமில் மாட்டிட்டு நம்மளை ஸ்கேப் கோர்ட் ஆக்கிடுவாங்க நம்மள அடி அடி அடிமாடாக போட்டு நம்மளை வந்து வகையாத குற்றத்தை நம்ம தலையில போட்டுருவாங்க அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ பொதுவாக ஈவன் ஃபேமிலிலையும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மாதிரி ஒரு பிஹேவியர் உங்களுக்கு பிடிக்கல யாரோ குழந்தைகளோ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுத்து தான் போகணும் நீங்க நம்ம போய் அவங்கள திருத்தலான்னு போகிறது பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விளைவுகள் கொடுக்கும் ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பண விஷயங்கள் நல்லா இருக்கும் ஓரளவுக்கு இருக்கும் ஆனால் அந்த அளவுக்கு செலவுகளும் போயிட்டு இருக்கும் குழந்தைகள் ஃபேமிலியில திடீர்னு சில உடல்நல கோளாறு ஆப்ரேஷன் பண்ணணும் கத்தி வைக்கணும் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுத்துரும் இந்த ஜஸ்தம சனி நடக்கும் பொழுது ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓரளவுக்கு க பாத கிரகத்தின் அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு பலமாக இருக்கிறதுனால நம்ம பயப்பட வேண்டியதுல இதே உங்கள் ராசி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பொழுது அவ்வளோ ஒன்றும் ஆகாது இந்த ஒரு ஆறு மாதம் வந்து எல்லாமே கொஞ்சம் அடைக்கி வாசி இதுல இருந்து சர்வே பண்ணி வர்றது மிகவும் முக்கியங்கிறது தெரிஞ்சுக்கும் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எதுமான தசைகள் போய் கொண்டிருக்கிறது ராஜயோக தசைகள் போயிட்டு இருந்தா நான் சொன்ன பலன்கள் உண்மையே கொஞ்சம் நல்ல பலன்களாகும் இல்ல ஒரு சுமாரான பலன்களும் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதி போகும் பொழுது கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மீன் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுத்து அதுல ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஜென்ம தசா புக்திகளும் இந்த கோச்சார அமைப்பும் சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்க முடியும் அது மூலமாக நீங்க வாழ்க்கையில முடிவெடுத்து நல்ல வெற்றி பெற நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்